ஹாய், உங்கள் Ride with me Vani. மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசிகளிலேயே அதிக சத்துக்கள் நிறைந்த, அதுவும் சாதாரண அலர்ஜியில இருந்து கேன்சர் நோய் வர வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட இந்த அதிக சத்துக்கள் கொண்ட இந்த கருப்பு கவுனி கவுனி அரிசியை வச்சு எப்படி மாவு ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாவில் விதவிதமாக வந்து இட்லி, தோசை, பணியாரம்னு சுட போகிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி இதோட அந்த கலரு தாங்க இதனுடைய சத்துக்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இதில் இருக்க அந்த ஆந்தோசயனின் அப்படிங்கிற அந்த சத்து தான் நமக்கு பல நோய்களை வந்து கண்ட்ரோலாக ஆக்குது, வரவிடாமல் வந்து தடுக்குது. அதே மாதிரி இது ர இரத்த குழாய்களில் உள்ள அந்த கொழுப்புகளை வந்து அடைக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ எல்லா வயதினருமே வந்து சாப்பிடக்கூடிய அற்புதமான அரிசிங்க இந்த கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசியில் வந்து நான் மூணு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். அந்த அரிசி பார்த்திங்க அப்படின்னா அந்த அரிசிக்கே ஒரு விதமான ஒரு விதமான வந்து ஒரு மணம் இருக்கும். ஸோ அந்த அரிசியை வந்து மூணு டம்ளர் எடுத்து டம்ளர் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். எடுத்து கருப்பு உளுந்து, முழு உளுந்து, ஸோ இது ரெண்டையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். இந்த இதில் பார்த்திங்கன்னா இந்த தூசிகள் வந்து வரும். ஸோ அதனால் வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்ல தண்ணியிலே வந்துட்டு இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மற்ற அரிசி மாதிரி இது குயிக்காக வந்து ஊறாது. ஸோ அதனால் வந்து இதை ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்போவே வந்து அந்த க தண்ணியில் வந்து அந்த அரிசியோட கலர் வரும். ஸோ அதனால தான் இதை நம்ம ஊற வைக்கும் பொழுதே வந்துட்டு நல்ல தண்ணியில் ஊற வைக்கிறோம். ஸோ இப்போ வந்துட்டு இது ஊறட்டும். வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு இதையுமே வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது சும்மா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறினா போதுமானது. இப்போ வந்து இது ஊறட்டும். இப்போ பாருங்கள், இந்த கருப்பு கவுனி அரிசி ஊற வச்சு எயிட் ஹவர்ஸ் ஆயிருச்சு. ஸோ நல்லா ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், அந்த தண்ணியெல்லாம் நல்லா பாருங்கள், அப்படியே தண்ணியோட கலர் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ நல் ஊறிடுச்சு. இந்த இட்லி அரிசியுமே வந்து ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறலாம். மிக்சி ஜாரில் வந்து நான் பாதி அரிசி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவே ஆட் பண்ணிக்கலாம். அதை வேஸ்ட் பண்ண வேணாம், ஏன்னா அதில் இந்த சத்துக்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். நல்லா இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறலாம். பார்த்திங்களா, அது எப்படி அந்த கலரே பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மாற்றிட்டு மீதமுள்ள அந்த அரிசியையும் தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம ஊற வச்ச அந்த வெந்தயமும் இட்லி அரிசியையும் ஆட் பண்ணி அரைச்சி பாத்திர மாவு கூடயே வந்து மாற்றிக்கிறலாம். மாற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டுட்டு அந்த ஏன்னா மொதல் ஆட்டினது இப்போ ரெண்டாவது ஆட்டின மாவுன்னு ரெண்டுமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கைகளால் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது நான் வந்து நைட்டு ஒரு டென் ஓ கிளாக் ஆட்டி வைக்கிறேன். ஸோ இது நைட்டு காலையில் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த அரிசி வந்து குயிக்காக வந்து புளிச்சு வந்துடும். ஸோ அதனால தான் நான் ரொம்ப லேட்டாக ஒரு டென் ஓ கிளாக் வந்து ஆட்ட ஆரம்பித்தேன். இப்போ இதை வந்துட்டு இருக்கட்டும், காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாவு பாருங்கள், நல்லா வந்து புளிச்சு மேலமாக வந்திருக்கு. உங்களுக்கு ப காட்டுறேன் பாருங்கள். நல்லா அதாவது கரண்டியால் அப்படி எடுக்கும் பொழுதே தெரியும் அது எந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு தயாராகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். மாவோட கன்சிஸ்டன்சி வந்து நாம் இட்லிக்கு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிறணும். ஸோ அது வந்து தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஸோ மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம இட்லி தட்டில் வந்து இட்லி ஊற்றிக்கிறலாம். மாவை எல்லா குழிகள்லையுமே வந்துட்டு மாவை ஊற்றிட்டு ஸ்டீமரில் தண்ணி ஏற்கனவே ரெடியாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் வச்சு விட்டுறலாம். இந்த இட்லி குக் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து அதை வந்து அந்த கலர் ஒரு சேஞ்ச் ஆகும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்குமே வந்து வறுத்து விட்டுட்டு அது கூட நாலு வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து எண்ணெயில் வறுத்து விட்டுக்கிறலாம். இந்த பருப்பு வ கருகிடக்கூடாது, அது கலர் மட்டும் வந்து நல்லா கோல்டன் கலர், அதாவது பொன்னிறமாக மாறணும். அந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நான் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே எண்ணெயில் நம்ம இந்த பருப்பு வறுத்த அதே எண்ணெயில் ஒரு எட்டு பத்து பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி அதை நல்லா வந்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கிறலாம் எண்ணெயிலேயேவும். அந்த கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் பொழுது சின்ன வெங்காயம் ஒரு முப்பது அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதோட அந்த ஒரு கண்ணாடி பதம் இல்லைங்களா, அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறலாம். சின்ன வெங்காயத்தில் காரம் இருக்கும், இந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு வித இனிப்பு இருக்கும். ஸோ ரெண்டும் சேரும் பொழுது இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது கூடயே வந்துட்டு உப்பும் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் துருவி வச்ச தேங்காய் துருவல் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா அந்த ஹீட்டிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுமானது. ஸோ இப்போ இது வந்து ஆறட்டும். நம்ம எப்படி அரைக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பருப்பையும் வத்தலையும் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அது ஆறிடுச்சு. அதை வந்து தனியாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அது கூடயே வதக்கி வச்ச வெங்காயம், தேங்காய்ச்சில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் புளியும் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ சட்னி ரெடியாக இருக்குது. அந்த சட்னிக்கு வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் போட்டு நல்லா வ வறுத்து இந்த தாளிப்பை ஆட் பண்ணும் பொழுது சட்னி இன்னுமே வந்து அட்டகாசமாக கமகமான இருக்கும். இட்லியை பார்த்துக்கறலாம். இட்லியை வந்து குக் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்காக நான் வந்து நல்லா அந்த கரண்டிக்கு வந்து சின்ன ஸ்பூனோட காம்பை வச்சு நல்லா வந்து குத்தி பார்த்தேன், ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா அந்த இட்லியை பாருங்கள், அப்படியே உப்பி சூப்பராக வந்து குக் ஆகி வந்திருக்கு. இது அப்படியே அந்த இதை எடுக்கும் பொழுது நல்லா அந்த துணி ஒட்டாமல் வரும். ஸோ அந்த கலரை பாருங்கள், துணியிலேயுமே ஒட்டியிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த மாவில் இருந்து கொஞ்சமாக வந்து தனியாக மாவு எடுத்து அது கூட வந்து நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்காச்சு. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. ஏற்கனவே நான் வந்து இங்கே பணியார சட்டி வந்து ரெடியாக ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாவை ரெடி பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சு ஆயிலும் விட்டு வச்சுட்டேன். ஸோ எல்லா குழியிலையுமே வந்துட்டு ஈவனாக வந்து மாவை வந்து விட்டுக்கரலாம். பாருங்கள், அந்த பணியாரம் ஊற்றுற வரைக்கும் நான் வந்து இந்த இதை அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். ஊற்ற ஆரம்பித்ததும் சிம்மில் வச்சுட்டு எல்லா குழியிலையுமே வந்து ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அது குக் ஆகட்டும். ஒரு சைடு அது குக் ஆகிக்கிட்டு அடுப்பில் வந்து தோசை சட்டியை வச்சு தோசைக்கல் சூடானதும் நாம் இட்லிக்கு ஊற்றின அதே மாவை எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றி ரொம்ப நைஸாக வந்து வார்த்து விடாமல் கொஞ்சம் லைட்டாக மட்டும் வந்துட்டு பரப்பி விட்டுட்டு அதில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து நல்லா அப்படியே தூவ விட்டுக்கலாம்.
இன்னொரு
எல்லா பக்கமுமே வந்துட்டு தூவ விட்டுட்டு அது கொஞ்சம் குக் ஆகி நல்லா அங்கங்கே ஹோல் மாதிரி விழ ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் அல்லது விருப்பப்பட்டால் நெய் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒன் சைடு குக் ஆனதுமே அதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறலாம். போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த வெங்காயமெல்லாம் அந்த ப்ரௌன் கலருக்கு வர ஆரம்பிச்சு அரு பார்க்கவே எவ்வளோ இதாக வந்து குக்காகி ரெடி ஆயிடுச்சு.
உண்மையா.
ஸோ இதை நம்ம ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சுக்கிறலாம். அருமையாக கருப்பு கவுனி அரிசி ஊத்தப்பம் ரெடி ஆயிருச்சு. இப்போது அதே தோசைக்கல்லில் நாம் அந்த இட்லிக்கு ப்ரிப்பேர் பண்ண மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் தோசை ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு மாவை ரெடி பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு மூணு கரண்டி மாவை ஊற்றி நல்லா நம்ம நார்மல் தோசை வார்ப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து நல்லா வார்த்து விட்டுக்கரலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அது தோசை வார்க்க அந்த மாவு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா அந்த மாதிரி வந்து வார்த்து விட்டாச்சு. இது நல்லா குக் ஆகட்டும். நல்லா குக் ஆனதுக்கப்புறமா, அதாவது ஓரளவுக்கு அந்த குக் ஆகி வரும். அந்ததுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு அப்படியே அது தோசை குக் ஆகட்டும். குக் ஆகி நல்லா அந்த இது உங்களுக்கு தெரியும், பார்க்கும் பொழுதே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி குக் ஆகி வந்துருச்சு. இப்போ ஒன் சைடு குக் ஆனதுமே நாம் அந்த ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துடும். ஸோ இப்போ தோசையை வந்து நல்லா திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன மாதிரி பர்ஃபெக்டாக வந்து தோசை வந்து குக் ஆகி ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ திருப்பி போட்டாச்சு. இந்த சைடும் வந்து குக் ஆயிருச்சு. இப்போ எடுத்துக்கிறலாம். அருமையாக மொறு மொறுன்னு அதுவும் ஹெல்த்தியான கருப்பு கவுனி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி வந்து மற்ற தோசைகளையுமே வந்து ஊற்றிக்கிறலாம். இப்போ பாருங்கள், பணியாரம் வந்து குக் ஆயிருச்சு. இதை வந்து நாம் திருப்பி விட்டுக்கிறலாம். இந்த பணியாரத்தை வந்து ஓரங்கள் பாருங்கள் லைட்டாக எடுத்து விட்டுட்டு இதை வந்து திருப்பி விட்டுக்கிறலாம். எல்லா பணியாரத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு குக்காக விட்டுடலாம். அந்த பணியாரத்தை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும் பொழுது நல்லா குக்காகி பக்குவமாக வெந்து வரும். ஸோ பாருங்கள், இப்போ பணியாரம் வந்து குக் ஆயிடுச்சு. ரெண்டு சைடுமே குக் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு இப்போ பணியாரமும் தயாராகிடுச்சு. சாஃப்டாக பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் அந்த பணியாரம் எடுக்கிற அந்த உதவு நீடியில் வச்சு குத்தி எடுக்கும் பொழுதே தெரியும் அது எவ்வளவு சாஃப்டாக உள்ளே இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பணியாரமுமே வந்து தயாராகிருச்சு. இப்போ எல்லாம் ஈஸியாக வந்து இந்த அரிசி வந்து கடைகளில் கிடைக்கிது. எல்லா கடைகள்லையுமே வந்துட்டு நீங்கள் அடிக்கடி வந்துட்டு இந்த அரிசியை வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. இப்போ வந்து பணியாரத்தை பாருங்கள், அவ்வளவு சாஃப்டாக இருக்குது. ஸோ நம்ம சாதமாக வைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியை பாருங்கள், பார்க்கும் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போது நாம் ரெடி பண்ண அந்த வெங்காய சட்னி வந்து இந்த கருப்பு கவுனி அரிசியில் பண்ண இட்லி, தோசை, பணியாரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பக்காவான சைடிஷாக இருக்கும். ஸோ இட்லி நல்லா சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்கு. அதை வந்து நல்லா சட்னியில் தொட்டு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.